Madurai அலங்காநல்லூர் கீழக்கரை கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவு பெற்றது. மதுரை அலங்காநல்லூர் கீழக்கரை பகுதியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு விழா ஏறுதழுவுதல் அரங்கத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி இன்று நடைபெற்றது. இதனை வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மற்றும் சு வெங்கடேசன் MP ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தொடர்ந்து பல்வேறு சுற்று போட்டிகள் நடைபெற்றது. அதில் வெற்றி பெற்ற காளைகள் மற்றும் வீரர்களுக்கு பரிசுகள் மற்றும் ரொக்கப்பணம் ஆகியவை வழங்கப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் 650 காளைகளும் 450 வீரர்களும் கலந்து கொண்டு களம் கண்டனர். மேலும் இன்று நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 26 பேர் காயமடைந்த நிலையில் 6 பேர் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இன்று விடுமுறை நாள் என்பதால் ஜல்லிக்கட்டு போட்டியை காண அருகில் உள்ள பல்வேறு கிராமங்களிலிருந்து சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வருகை தந்து கண்டுகளித்தனர்.